அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். விக்கிரவாண்டியில ஒரு பள்ளிக்கூடத்துல 4 வயதை நிரம்பிய அந்த குழந்தை உயிரிழந்திருக்கிறார். அந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல். வலி வேதனையோடு சென்று அந்த குடும்பத்தின் துக்கத்தில் பங்கு கொள்ள வேண்டிய அந்த மூத்த ஓசின்னு வரலையா, அந்த மூத்த அமைச்சர் போயிருக்காரு. ஆனா அந்த மூத்த அமைச்சர் செல்லும் பொழுது அந்த பிரேதத்தை வைத்துக் கொண்டே அரசாங்கம் அளிக்கக்கூடிய நிதியை கொடுக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு சிறு அறிவு கூட இல்லாமல் நடந்து கொண்டது மனதிற்கு வேதனையை தரக்கூடிய ஒரு விஷயம்தான். அரசு நிதி அளிக்கிறது, நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. அந்த குழந்தை பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த குழந்தையின் பாதிப்பு அந்த குடும்பத்திற்கு பெரிய அளவில் இருக்கும், வலி வேதனை இருக்கும். அந்த குழந்தையை இழந்து விட்டு 1 கோடி ரூபாய் அந்த பிரேதத்தின் முன்பாக கொடுத்தோம் என்று சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் அந்த பெற்றோர்கள் இருக்க மாட்டார்கள் என்ற ஒரு சிறு விடயத்தை தெரிந்து கொள்ளாத மூத்த அமைச்சர் எடுத்துட்டு போய் நீட்டுறாரு. வேணாம் வேணாம்னு துரத்தி விடுறாங்க. ஆனால் அரசு துறை அதிகாரிகளின் அலட்சியத்தால் அந்த குழந்தை இறந்திருக்கிறார் என்பதை ஒரு ஊடகம் கூட சொல்லல. அனைத்து ஊடகங்களும் மறைத்த ஒரு விஷயம் என்னன்னா, அரசு துறை அதிகாரிகளுடைய தவறினால் அந்த குழந்தை இறந்தாங்கன்றது. இப்ப தனியார் பள்ளின்றாங்க, ரைட்டு, தனியார் பள்ளி, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி. இந்த விஷயங்கள்லாம் மறைக்கப்பட்டதா இருக்கு. ஏன் மறைக்கிறாங்கன்றதே புரியல. ஏன் மறைக்கிறீங்க இந்த விஷயம் எல்லாம்? அந்த கல்வி நிறுவனம், அந்த பள்ளிக்கூடம் அரசு நியமித்திருக்கக்கூடிய அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் வரும்ன்றது ஏன் சொல்லல? சொல்ல மாட்டீங்கல்ல. ஏன்னா அரசு துறை அதிகாரிகளை காப்பாற்றுவது என்றால் இந்த மீடியாக்களுக்கு வந்து அதே மாதிரி ஒரு மீடியால சொல்றான், புதிய தலைமுறையில சொல்றான், 3 மணி 11 மணிக்கு வந்த குழந்தை 3 மணிக்கு தான் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமான பேச்சா இருக்கு. ஒரு கதைய கற்பனை கதையாவே சொல்லுவீங்களா தெரியல. குழந்தை விழுந்த அடுத்த 15வது நிமிடத்தில் குழந்தை போயிருக்காங்க, ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் போன குழந்தையை தனியாக அனுப்பியது அந்த பள்ளி ஆசிரியருடைய மிகப்பெரிய தவறு. கேர்டேக்கர் இருக்கணும். 4 வயது குழந்தைக்கு சிறுநீர் கழித்து விட்டு வருவதற்கு வழி தெரியுமா? அந்த குழந்தை போயிட்டு நேரா வரணுன்றது அது தெரியுமா அந்த குழந்தைக்கு? எவ்வளவு நாட்களாக மாணவர்கள் மீது ஒரு அக்கறையோடு செயல்படாத அந்த நிர்வாகம். அந்த பள்ளிக்கூடத்துல எந்த கான்ட்ராக்டர் அந்த செப்டிக் டேங்க் கட்டினான்றது தெரியல. நம்ம செய்யூர்ல கூட ஒரு பள்ளிக்கூடத்துல செப்டிக் டேங்க் மூடாம திறந்து கிடக்குதுன்னு சொன்னோம். அது ஒரு காணொலியாவே போட்டோம். அதன் பிறகு அந்த பள்ளி நிர்வாகம் கேட்டுக்கொண்டார்கள், இல்ல அந்த காணொலியை ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு, நீங்க அந்த வேலையை சரியா செஞ்சுட்டீங்களா? ஆமாங்க நான் க்ளோஸ் பண்ணிட்டோங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்த்த பிறகு அந்த காணொலியை நம்ம ரிமூவ் செஞ்சோம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கேயும் ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் பரபரப்பாயிட்டு இருக்கும். நடக்காத வரையில் நன்றி செலுத்த வேண்டும்.
நிச்சயமா ஒரு விஷயத்தை இப்ப நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு சிலருடைய கவனக்குறைவால் ஒன்றும் அறியாத அந்த குழந்தையின் உயிர் பறி போயிருக்கிறது. ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த குழந்தை, அந்த குழந்தையின் உயிர் பலியானதற்கு அந்த பள்ளிக்கூடத்தை கண்காணிக்க வேண்டிய அந்த கண்காணிப்பு அதிகாரி நிச்சயமாக குற்றவாளி. அந்த மூன்று, அதாவது பள்ளியின் தாளாளரு, பிரின்சிபல் யாரோ சொல்றாங்க, அடுத்தது அந்த ஆசிரியை, இவர்கள் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் உடன் அந்த அரசு துறை அதிகாரியும் கைது செய்யப்பட வேண்டிய ஒரு மாபெரும் குற்றவாளி தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அதிகாரியை ஏன் கைது செய்யவில்லை? அவரை கைது செய்ய வேண்டும் என்று ஒரு சாலை மறியல் போராட்டம் நடத்தினால்தான் கைது செய்வார்களா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் கேட்டிருக்க கேள்வி வந்து நியாயமான ஒன்று. தமிழகத்தில் போராட்டங்கள் நடைபெறுவதற்கு தடை விதித்து ஒரு அவசர நிலை பிரகடனம் செய்திருக்கிறீர்களா? அறிவிக்கப்படாத அவசர நிலைன்னு சொல்றாங்க. நியாயமான ஒன்றுதான். நான் கூட அந்த கேஸ்ல குற்றவாளி கைது செய்யப்பட்டு விட்டார், நிச்சயமாக தண்டனை கிடைத்து விட்டது என்ற போக்கில் தான் நானும் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அந்த சார்வால் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அந்த சார் என்ற வார்த்தை உண்மையிலேயே இருந்ததுன்னா அந்த அவரும் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி. ஒரு சிலரை குற்றத்திலிருந்து விடுவித்து விட்டு நிரபராதியாக்கி விட்டு குற்றவாளிகளாக ஒரு சிலர் மாற்றப்படுகிறார்கள் என்று சொன்னால் அது தவறு. யார் செய்தாலும் அது தவறு, தவறுதான். ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, இந்த 4 வயது குழந்தைய வந்து பாதுகாப்பாக அழைத்து செல்வதற்கு ஒரு கேர்டேக்கர் இது நாள் வரை இல்லை என்பது ரொம்ப வருத்தமான விஷயம். இனி இது போன்று ஒரு குழந்தையின் உயிரையும் பறிக்க கூடாது. ஒரு உயிர் பலியாவதற்கு யாரும் எக்காரணத்தை கொண்டும் காரணமாக இருந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் தான் இந்த பதிவு. பாத்தீங்க அப்படின்னா கல்வித்துறை அதிகாரி, மாவட்ட கல்வித்துறை அதிகாரி நிச்சயமாக அவருடைய கண்ட்ரோல்ல தான் இந்த தனியார் பள்ளிகள் அனைத்தும் வருகிறது. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் இதுல கணக்கிலேயே சேர்க்கல. எதனால சேர்க்கலன்றது எனக்கு உண்மையிலேயே அதிர்ச்சிகரமா இருக்கு. மனசு ஏற்க மறுக்கிறது. குற்றம் செய்தால் யாராக இருந்தாலும் குற்றம் குற்றம் தான், குற்றவாளி குற்றவாளி தான், தண்டிக்கப்பட வேண்டியது நிச்சயமாக எவ்வளவு பெரிய இடத்தில் இருந்தாலும் அவர் தண்டிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அந்த மூத்த அமைச்சர் செய்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். அந்த பிரேதத்தை வைத்துக் கொண்டு அந்த குடும்பத்திற்கு ஆறுதலாக 4 வார்த்தைகள் கூறிவிட்டு அந்த அந்த தந்தையை அவருடைய கரங்களை பற்றி, உங்களுடன் நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், உங்கள் குழந்தை இழந்து விட்டீர்கள், அந்த துக்கத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம் என்ற அந்த குழந்தையை அடக்கம் செய்யும் வரை 2 மணி நேரமாக இருந்தாலும் 3 மணி நேரமாக இருந்தாலும் அந்த அமைச்சர் அந்த இடத்திலிருந்து நகராமல் இருந்திருந்தார் என்று சொன்னால் அந்த அமைச்சர் மீது அன்பு வந்திருக்கும். ஆனால் பணத்தை எடுத்து உடனடியாக நீட்டுவது என்பது மனிதாபிமானமற்ற செயல். அந்த செயலை அவர் தவிர்த்திருக்கலாம். மூத்த அமைச்சர் இதை தவிர்த்திருக்கலாம். ஏனென்று சொன்னால் ஒரு சிலர் தெரியாமல் அறியாமையில் செய்யக்கூடிய விஷயங்களை பெரிய அமைச்சர், மூத்த அமைச்சர் வந்து இது போன்று செய்வது, ஏற்கனவே அவர் பல விடயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆனால் ஏன் என்று தெரியவில்லை, அவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே நியாயத்தின் பார்வையாக இருக்கிறது. நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.